அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இனிமேல் டிலே பண்ணாதீங்க, உடனே இந்த வசிய முறையை கையாளுங்க. அதாவது பிரிந்து போன நபர் திரும்ப வருவார் வருவாரான்னு அப்படின்னு ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த பதிவு. உடனே பண்ணிங்கனாக்கா இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரிஞ்சு போயிட்டார், சண்டை போட்டு போயிட்டார், அவர்கிட்ட வருவாரா மாட்டாரான்னு ஏங்கி தவிக்கிறத விட நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம். லவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருது, பிரிவினை வருதுன்னா பண்ணலாம். லவ் பண்ணிவிட்டு திடீர்னு பிரிஞ்சு போயிட்டாங்க, உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இனிமேல் என்னை மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு பிரிந்து போன நபரை திரும்ப வரவழைக்கிறதுக்கு இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா பண்ணலாம். பிரிஞ்சு இருக்காங்கனாக்கா பண்ணலாம். இதில் சேர்ந்து வாழணும்னு யார் ஆசைப்படுறாங்களோ, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட நபர் இந்த வசியமுறையை கையாளுங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஒரு நாள் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். எப்படி இருந்தாலும் 7 நாட்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். எளிமையான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிறத கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வியாழக்கிழமை சிறப்பான நாள். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியாழக்கிழமை பண்ணிங்கனாக்கா நல்ல பலன் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணலாம். காலை நேரத்தில் குளித்து சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டியது. தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். யாரும் பார்க்குற மாதிரி பண்ணவே கூடாது, பண்ணால் பலன் தராது. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, ஃபோன் பேசக்கூடாது. இந்த வசிய முறையை கையாண்டு முடிக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கணும். ஒரு அமைதியான இடத்துல உட்காருங்க. எந்த இடமா இருந்தாலும் சரி, காலையில் முடிச்சுக்கிட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணி பேர்கள்லாம் நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. மடிக்கக்கூடாது. மெழுகுவர்த்தி ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த மெழுகுவர்த்தியை ஏற்றி இந்த வசிய எந்திரத்துக்கு மேலே ஃபுல்லாக சொட்டு சொட்டாக அந்த மெழுகுவர்த்தி உருகி அந்த ட்ராப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ராப்ஸை இந்த வசிய எந்திரத்துக்கு மேலே ஃபுல்லாக விட்டுட்டு கொஞ்சம் ஆறுற வரைக்கும், கெட்டியாக ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. வச்சு முடிச்சப்பறம் இதை மடித்து டேப்பாலேயோ இதில் ஏதாவது ஒரு கலர் நூலாலேயோ சுற்றி புதைச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சைஸ் பேப்பராக எடுத்துக்கோங்க. மேட்ச் பாக்ஸ் சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு சின்ன சைஸில் எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு சின்ன சைஸாக ஒரு சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு 2 இன்ச்சு நீளம், 1 இன்ச் 1.5 இன்ச்சு அகலம் இருந்தால் கூட போதும். சின்ன பேப்பர் மேட்ச் பாக்ஸ் சைஸில் இருந்தால் கூட போதும். ரொம்ப ஈஸியாக வரையக்கூடிய ஒரு எளிமையான எந்திரம்.
அப்போ தான் மெழுகுவர்த்தி சொட்டுங்க அதில் வைக்கிறதுக்கு விடத்துக்கு ஈஸியாக இருக்கும். ஆறுனப்புறம் நான் சொன்ன மாதிரி மடித்து டேப் போட்டோ நூல் போட்டோ சுற்றி எங்கேயாவது சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. இதற்குண்டான எந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. 9 கட்டங்கள் வராத ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே 786 போடுங்க. அதுக்கப்புறம் ரைட்லேருந்து லெஃப்ட்டு 7 8 6, அப்புறம் கீழே வாங்க. லெஃப்ட்லேருந்து ரைட்டு 7 8 6, அதுக்கப்புறம் கீழே வாங்க. ரைட்லேருந்து லெஃப்ட்டு 7 8 6. நீங்கள் விரும்பும் நபரோட பேரை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே போடணும். பெண்ணாக இருந்தால் பெண் பேர் பிந்தே, அம்மா பெயர். ரைட் ஹேண்ட் சைடு உங்கள் பேர் போடணும். நீங்கள் விரும்புகிற நபர் ஆணாக இருந்தால் ஆண் பெயர் பின், அவங்க அம்மா பெயர். ரைட் ஹேண்ட் சைடு கீழே உங்கள் பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.